ஹலோ மக்களே, பேச்சுலர்ஸாக இருக்கீங்க, இல்லைன்னா ஹாஸ்டலில் ஸ்டே பண்ணியிருக்கீங்க, வீட்டு சாப்பாடு வேணும்னு நினைக்கிறீங்களா? இந்த ஒரு பொடி போதும். இட்லி தோசைக்கும் தொட்டுக்கலாம். சாதத்தில் நெய் விட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எப்படி செய்கிறதுன்றதை பார்த்துடலாமா? ஒரு வாணலை சூடு பண்ணிக்கலாம். நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு கப் வந்து பச்சை வேர்க்கடலை நான் வந்து சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட வறுத்த வேர்க்கடலை இருந்தாலும் ஒரு தடவை வந்து சூடு பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்போ நான் எடுத்திருக்கிறது பச்சை வேர்க்கடலை ஒரு கப் வந்து எடுத்திருக்கேன். நல்லா வாணலை ஹை ஃப்ளேமில் சூடு பண்ணிவிட்டு நம்மளுடைய வேர்க்கடலையை போட்டதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டிங்கன்னா நல்லா வறுபட்டிருக்கும். அந்த தோல் எல்லாமே உங்களுக்கு வந்து மாறி பிளாக் கலர் ஸ்பாட்ஸ் வந்து வரும். சம்டைம்ஸ் அந்த வெடிக்கிற சவுண்ட் கூட வரும். அந்த ஈரம் போயிட்டு உங்களுக்கு வெடிக்கிற சவுண்ட் வந்து வரும். அந்த மாதிரி வறுத்து இதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு இதே வாணலில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். ரொம்ப ஜாஸ்தியாக எண்ணெய் சேர்க்கக்கூடாது. ஒரு ஸ்பூன் எண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி தேங்காய் எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன சமையல் எண்ணெய் யூஸ் பண்ணுவீங்களோ அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா காரத்துக்கு 2 காஞ்ச மிளகா சேர்த்துருக்கேன். கலருக்காக ஒரு 3லேருந்து 4 காஷ்மீரி சில்லி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் மட்டும் போதும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் காஞ்ச மிளகாயோடு நிறுத்திக்கலாம். காஷ்மீரி சில்லி ஆட் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. காரம் கொஞ்சம் தூக்கலாக வேணும்னு நினச்சிங்கன்னா காஞ்ச மிளகாயை அதிகப்படுத்திக்கோங்க. ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துருக்கேன். 5லேருந்து 6 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். கூடவே வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை வந்து சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை ரொம்ப ஜாஸ்தியாக தேவையில்ல, கம்மியான அளவு இருந்தாலே போதும். உங்களுக்கு பூண்டோட ஃப்ளேவர் பிடிக்கும்னு நினச்சிங்கன்னா ஒரு 10 பல் பூண்டு வரைக்கும் நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து எண்ணெயில் நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இதெல்லாமே ஆறுனதுக்கப்புறமா வேர்க்கடலையை தோலோடு தான் வந்து சேர்க்கணும். தோல் எடுத்துகிட்டு சேர்க்கக்கூடாது. இந்த பொடிக்கு தேவையான உப்பு வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம், ஆறுனதுக்கப்புறமா தான் அரைக்கணும். சூடாக இருக்கப்போ வந்து அரைக்கக்கூடாது. உங்களால் எவ்வளோ ஃபைனாக அரைக்க முடியுமோ அந்தளவுக்கு ஃபைனாக வந்து அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் கொர கொரன்னு தான் இருக்கும், ரொம்ப பவுட்ரு மாதிரி வராது. ஆறுனதுக்கப்புறமா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நல்லெண்ணெய் விட்டு இட்லி தோசையில் தொட்டு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. சாதத்துக்கு நெய் போட்டு பிசைஞ்சு சாப்பிடுங்க. 2 in 1 recipe கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்ல மறந்துடாதீங்க. லைக் பண்ணிவிடுங்க.